அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனி பெருந்திர அருப்பெரும் ஜோதி சிவைய சிவ சிதம்பர ராமலிங்காய பரம்பரமளி நம சர்க்குருநாதா சண்முகநாத அருப்பெரும் ஜோதி அகத்தீசாயம் மாரமோரங்கமாக தேசிகா என்னமோ மாரமோரங்கமாக சர்க்குருவை நம மாரமோரங்கமாக ஜோதி எனமோ சரவண ஜோதி நமோ நம ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சேவை மையம் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு கொரோனா காலகட்டத்திலிருந்து வழங்கப்படுகிறது முருகா முருகான் சொல்லி சாப்பிடுங்கமா இன்றைய அன்னதான உபயோகாரர்கள் உயர் திரு ரகுபதியா குடும்பத்தார்கள் குடும்பதார்கள் மூளைக்கரப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை நான் அவங்க இருக்கிறது யூஸ் குழம்பஸில் உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொண்டே வெற்றி அடையணும் அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மாதிரி கொடுக்குறோம் வாங்கி பயனடைங்க ஓம் அகத்தி சாயனம ஓம் ஆர்முக ரங்க மகாதேசி ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மூங்காரக்குடி துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி முருகாசரணம்